வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு மேங்கோ லஸ்ஸி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 2 கப் லஸ்ஸிக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். 1 கப் தயிர், நல்லா கெட்டியான தயிர். 1 கப் அரைச்ச மாம்பழ விழுது. நான் இன்னைக்கு வந்து டிண்டு பியூரி யூஸ் பண்ணுறேன். ஃப்ரெஷ் மேங்கோ சீசன் கிடைக்கிற டைமாக இருந்தால் நீங்கள் ஒரு கப்பில் ஒரு பெரிய மாம்பழத்தை கட் பண்ணி அது கூட யூஸ் பண்ணலாம். 2லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, அதாவது சீனி, உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி. 1 கப் பால். மேலாப்பில் அலங்கரிக்கிறதுக்கு கொஞ்சம் பிஸ்தா பருப்பு நறுக்கி வச்சுருக்கேன். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் நான் இந்த மாம்பழ விழுதை எடுத்துக்க போகிறேன். 1 கப் விழுது. சீசன் டைமில் மட்டும்தான் ஃப்ரெஷ் மேங்கோ கிடைக்கும். எல்லா சீசன்லேயும் வேணும்னா இந்த மாதிரி பியூரி யூஸ் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சீசன் டைமாக இருந்தால் ஃப்ரெஷ் மேங்கோ, ஒரு பெரிய மேங்கோ யூஸ் பண்ணிக்கோங்க. 1 கப் தயிர், 1 கப் பால், இது எல்லாத்தையும் சேர்த்து கூட உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி, சில பேர்த்துக்கு நல்லா இனிப்பாக பிடிக்கும், சில பேர்த்துக்கு குறைவாக இருந்தால் போதும். உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி 2ஓ 3ஓ டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, அதாவது சீனி சேர்த்து நல்லா மிக்சியில் ஒரு நிமிஷம் சுற்றி எடுத்தீங்கன்னா மேங்கோ லஸ்ஸி தயார். இது வந்து நல்லா கட்டியாக இருக்கும். இது கூட நீங்கள் கொஞ்சம் ஐஸ் வாட்டரோ இல்லைன்னா ஐஸ் க்யூப்ஸோ சேர்த்து இன்னொருக்கா அரைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா தண்ணியான லஸ்ஸியாக கிடைக்கும். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி கட்டியாவோ இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாவோ அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் பால் கூட சேர்த்து அரைக்கலாம். மேங்கோ லஸ்ஸி தயார். இது வந்து மேலாப்பில் கொஞ்சம் பிஸ்தா பருப்போ இல்லைன்னா பாதாம் பருப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது தூவி அலங்கரித்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா அப்படியே கூட குடிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃப்ரெஷ் மேங்கோ இல்லைன்னா பியூரி எதுனாலும் யூஸ் பண்ணுங்க. சீசன் டைமில் மாம்பழமும் கிடைக்கும், வெயிலுக்கும் இது ரொம்ப குளிர்ச்சியாக அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.